வ.உ.சி என்றைக்காவது சுதேசி மக்களை பற்றி சிந்தித்து இருக்கிறாரா என்று அயோத்திதாச பண்டிதர் கேட்டிருக்கிறார். உண்மையிலேயே வ.உ.சி வந்து ஒரு மேட்டுக்குடியிலிருந்து பிறந்து வந்ததுனால, அந்த சூழல் அவர் வளர்ந்ததுனால, இந்த சுதேசி மக்கள் குறித்தான அல்லது அவர்களுடைய ஒடுக்கப்பட்ட மக்கள் என்று சொல்லுகின்ற பொழுது அவர்களுடைய விடுதலை குறித்து சிந்திப்பதற்கான சூழல் அவருக்கு இல்லையா? இது ஒரு கேள்வியா இங்கே வைக்கப்படுது. பொதுவாக ஒரு மேட்டுக்குடி சமூகத்திலிருந்து பிறந்து வளர்ந்ததுனால, அவர் அந்த வாழ்வியல் சூழல் இருந்ததுனால இந்த ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய வாழ்க்கை விடுதலை பற்றி அவர் யோசிக்கலை, பேசலை, அவர் இப்படி என்றைக்காவது பேசியிருக்கிறாரா அப்படின்னு அயோத்திதாச பண்டிதருடைய கேள்வி இருக்கிறது. இந்த கேள்வி இன்றைக்கு வரைக்கும் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. இது பற்றி உங்களுடைய பதில். உங்களுடைய
அயோத்திதாச பண்டிதர் வந்து அவர் முதல்ல அவருடைய ஐடியாலஜி என்னங்கிறத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கலாம். அவர் வந்து பிரிட்டிஷ் எதிர்ப்பாளர் கிடையாது, பிரிட்டிஷ் ஆதரவாளர். ஏன் பிரிட்டிஷ் ஆதரவாளராக அவர் இருக்கார் அப்படின்னா, இந்திய சமூகமும் வந்து ஒரு சாதிய சமூகம், அதனால் அந்த ஒடுக்கப்பட்ட மக்களை ஒடுக்கிக்கிட்டு இருக்கிற ஒரு சமூகம் அது. இப்போ வெள்ளைக்காரர்கள் இப்போ வந்த பிறகு கொஞ்சம் சமத்துவம்லாம் கிடைக்குது, கொஞ்சம் உரிமைகள்லாம் எங்களுக்கு கிடைக்குது, இது இன்னும் அதிகமாகிக்கிட்டே போகும். அப்போ பிரிட்டிஷார்கள் வெளியேறி மீண்டும் இங்கே இருக்கிறவங்களே இந்த நாட்டை ஆள ஆரம்பித்தார்கள்னா பழையபடி நாம் வந்து ஒடுக்கப்படுவோம் அப்படிங்கிற அப்படி ஒரு எண்ணம் கொண்டவர் அவர். அதுக்கு எந்த நிறுவனம்லாம் கிடையாது. அப்படி அவர் என்றார், அவர் நினைக்கிறார் அப்படி. ஒருவேளை பிரிட்டிஷார் போயிட்டு இந்தியாவுக்கு விடுதலை ஆயிடுச்சுன்னா பழையபடி இந்த ஒடுக்கப்படுகிற சாதிகள்லாம் இப்போ ஒடுக்குமுறைக்கு வந்து தள்ளப்பட்டுருவாங்க, அந்த நிலைமை வந்துடும் அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டம் உள்ளவர் அவர். அந்த வர்ற அப்படிங்கிற மாதிரி ஒரு சிந்தனை இருக்குன்னு அப்படிலாம் கிடையாது. அவங்க ஒரு நடுத்தர வர்க்க குடும்பம் தான். அவர் ஒன்றும் பெரிய நிலக்கிழார் வீட்டு குடும்பம்லாம் கிடையாது. தூத்துக்குடிக்கு வந்து சம்பாரித்து தான் அவர் சில சொத்துக்கத்தெல்லாம் வாங்குறாரு. நீங்கள் பின்னால் நீங்கள் பார்த்தீங்கன்னா கூட அவரோட தகப்பனார் சொத்துன்னு ஒரு பெரிய அளவில் சொத்துலாம் இருந்ததா எங்கேயும் குறிப்பிட்டது கிடையாது. அதனால் அவர் பல பேர் கூட சொல்லுவாங்க, அவர் பெரும் பணக்காரர், பெரும் பணக்காரராக இருந்து இப்படி வந்து நாட்டுக்காக சொத்தெல்லாம் இழந்தார். இப்படிலாம் கிடையாது. அவர் ஒரு நடுத்தர குடும்பத்தில் பிறந்தவர் தான். குறிப்பாக சொத்த வாழ்க்கையை பொறுத்து சொல்கிறேன், இதை ஒரு அளவுகோலாக வைக்கிறது கூட நான் விரும்புறதில்ல. ஆனால் பல பேர் புரிஞ்சுக்கிறட்டும் அப்படிங்கிற அயோத்திதாச பண்டிதர் மாதிரி ஆள்களுக்கு இப்படி சொன்னால் தான் புரியும். அதனால் நான் சொல்கிறேன். அதாவது அவரே வந்து தன்னோட வீட்டில் ஒரு ஒரு பள்ளர் சாதியை சேர்ந்த ஒருத்தரை வந்து வீட்டில் வச்சுருந்து, பார்வை இழந்தவரை வச்சுருந்து அவருக்கு வந்து சாப்பாடு போட்டுக்கிட்டு இருக்கிறாரு. அப்படி அவர் வீட்டுக்குள்ள அவரை சாப்பாடு போடுறத வந்து ஊர் ஓட்டப்பிடாரம் கிராமத்தில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து விரும்பலை. அப்போ அவரை வந்து வீட்டை விட்டு போக சொல்லி சொல்லும் பொழுது இதை அவர் சுயசரிதையில் என்ன சொல்கிறாருன்னா, தன் மனைவியிடம் போய் கேட்குறாரு, இப்படி சொல்கிறாங்களே என்னன்னு. அவர் பார்வை இழந்தவர், அவருக்கு தட்டில் நான் சாப்பாடு போடுறது தப்புங்கிறாங்களா, நான் இனிமேல் அவருக்கு நான் ஊட்டி விடுறேன் அப்படிங்கிறாங்க அந்த அம்மா. இது ஒன்று. இன்னொரு ஒரு தகவல் நம்ம பேராசிரியர் ஆ. சிவசுப்பிரமணியம் சொல்கிற தகவல் என்னென்னா, இப்படி இந்த கிராம மக்கள்லாம் அவர் வந்து ஒரு ஒரு ஒடுக்கப்பட்ட சாதியை சேர்ந்தவர் உள்ளே வச்சுருக்காருங்கிறதுனால அந்த ஊரில் இருக்கிற எல்லை தெய்வமான இசக்கியம்மன் சிலை, அங்கே யாரும் பக்கத்தில் போக மாட்டாங்க, பயப்படுவாங்க அந்த அந்த கோயில் இருக்க பக்கம், ஏன்னா அடிச்சிரும் அந்த சாமி அப்படின்னு. ஒரு நாள் இரவு என்ன பண்ணுறாங்க, அந்த சாமி சிலையை தூக்கி கொண்டாந்து இவர் விட்டு நுழைவாசலில் வந்து சாட்சி வச்சிடுறாங்க. யாரும் திறந்துட்டு உள்ளே போக மாட்டேன், தொடரக்கே கிட்ட போகிறதுக்கே பயப்படுற ஒரு சாமியை கொண்டாந்து தூக்கி கொண்டாந்து வச்சிடுறாங்க, யாரும் போகாமல் வெளியே வராமல். அப்போ இவர் தான் வந்து அதை திறந்து சாமி சிலையை எடுத்து வச்சுட்டு இவர் வர்றார். அவங்க அப்பாவுக்குமே கூட அதில் விருப்பம் இல்லைங்கிறதெல்லாம் தெரியுது, அதெல்லாம் கூட அவர் ஒரு இடத்துல வெளிப்படுத்துகிறார். ஆனால் இவர்கிட்ட அப்படி ஒரு எண்ணம் இல்லை அப்படிங்கிறத பல இடங்கள்ல அவர் வந்து வெளிப்படுத்தியிருக்கிறார். அப்போவே ஓட்டப்பிடாரத்தில் இருக்கிற போது அப்படி நடந்தது ஒன்று, அப்புறம் தூத்துக்குடியில் அவரோட பழகிய நண்பர்கள் ஒன்று, அதற்கு பிறகு நீங்கள் பார்த்தீங்கன்னா சுதேசி கப்பல் கம்பெனியில் பல பேர் வந்து வேலை பார்த்துருக்கிற தகவல்கள் இருக்குது, அது ஒன்று. அதன் பிறகு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா, அவர் கைது செய்யப்பட்ட பிறகு நடந்த திருநெல்வேலி எழுச்சியில் பெரும்பான்மையினராக கலந்து கொண்டவர்கள் வந்து திருநெல்வேலி புறையர் சாதியை சேர்ந்தவர்களாங்கிறது வந்து ஆவணங்கள்லே வந்து இருக்குது. அவர்களை தான் வந்து அவர்கள் பகுதியில் தான் இருந்து தான் மக்கள் திரண்டு வந்து அந்த அவங்க துவங்கி வச்சு தான் அந்த போராட்டம் நடந்து போய் மாணவர்கள் போய் பள்ளிக்கு போய் இப்படிலாம் ஆரம்பிக்கிறதெல்லாம் நடந்திருக்கு. அப்போ அவர் ஒரு சாதி பார்க்கக்கூடியவராக ஒரு நபராக இருந்து வெளியில் தெரிஞ்சிருந்தால் இப்படி ஒரு ஆதரவு வந்து அவருக்கு கிடச்சிருக்காது. அவர் யாரும் அவரோட வந்து இருந்திருக்க மாட்டாங்க. இந்த எண்ணம் உங்களுக்கு இருக்கிற மாதிரியே இன்றைக்கு இருக்கிற தலித் அறிவுஜீவிகளுக்கு பல பேர்கிட்ட இருக்குது. அப்படி இருந்தவரை ஒரு உதாரணம், நல்ல உதாரணம் யாரை சொல்லலாம்னா நம்ம குருஸை சொல்லலாம். ஆழிசொல் உலகு நாவல் எழுதின அவர் வந்து அந்த நாவலில் ஒரு இடத்துல எழுதுறார், மீனவர் சமூகத்தை ஒடுக்கப்பட்ட சாதியை சேர்ந்த மீனவர் சமூகத்து பெண் வந்து இன்னொருத்தர்கிட்ட சொல்கிறாங்க, இந்த சிதம்பரம் பிள்ளைக்கு பற்றியாயா நான் போய் சோறு உண்டையை கொடுக்குறேன், நீ கொண்டாந்த சோறெல்லாம் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு தள்ளி விடுறாரு, அவர் ஒன்றும் ஒரு பெரிய மனுஷனா அப்படின்னு ஒரு பெண் வந்து இன்னொருத்தர்கிட்ட சொல்கிறதா அந்த நாவலில் ஆலிசொல் உலகில் வந்து குருஸ் வந்து பதிஞ்சிருக்கிறார். ஆனால் அதுக்கு இப்போ வந்து பதிப்பில் பார்த்தீங்கன்னா அந்த அந்த உரையாடல் கிடையாது, அது இல்லை. நாங்கள் தேடி தேடி பார்க்குறோம், அதுக்கு பின்னாடி நிறைய பதிப்புகள் போட்டிருக்காங்க காலச்சுவடில், அதில் இல்லை. ஏன்னா அது ஏதோ நடந்திருக்கு, அது என்ன பிரச்சனை நமக்கு தெரியல, ஆனால் அதை எடுத்திருக்கிறாங்க. அப்போ அவருக்கு குருஸுக்கு கூட அப்படி ஒரு எண்ணம் இருந்திருக்கு, இப்படிலாம் பண்ணாங்க. அப்போ இது இது தவறாக, இதெல்லாம் தவறாக வந்து இவங்களாக கற்பனை பண்ணிக்கிட்டே தொடர்ச்சியாக பேசுகிறது. அப்புறம் இன்னும் நீங்கள் பார்த்தீங்கன்னா சகஜானந்தரோட அவருக்கு இருந்த உறவு அது ரொம்ப ரொம்ப பிரசித்தமானது. சகஜானந்தர் அவர் முதல்ல சந்திக்கும்போது நீ என்ன வர்ணம் தம்பின்னு அவர் கேட்கையில, நான் நந்தன் குலத்தை சேர்ந்தவன் அவன் சொன்னோன்னா அப்படியே அவனை தூக்கி கட்டி பிடிச்சி அவனை வந்து முத்தம் கொடுக்குறாரு அப்படின்னு.
அது இது வந்து இப்போ பின்னால் ரொம்ப வயசாகி பின்னால் இருக்கிற காலத்தில் கூட அவர் அப்படி இருந்திருக்காரு. இவ்வளவு தூரம் வந்து பெருமையாக நீ வந்து சொல்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்லாம் சொல்லியிருக்கிறாரு. இதோட தொடர்ச்சியாகவே அந்த சிறையில் அவர் சாப்பாடை வந்து சொன்ன விஷயத்தை கூட சொல்கிறேன்னா கூட அதை நம்ம சொல்லலாம். நான் அவர் சுயசரிதையில் என்ன எழுதியிருக்கிறாருன்னா, சிறையில் அவருக்கு சாப்பாடு கொண்டு வரும்போது ஒரு பாண்டிய வெள்ளாளனோ அல்லது ஒரு பார்ப்பானோ சமைத்த உணவைத்தான் நான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொன்னதை அதை வந்து ரொம்ப தவறாக வந்து திரித்து அவர் சாதி வெறியோடு இருந்தார், சாதி பார்த்தவராக இருந்தார் சிறையில் இருக்கும்போது, அப்புறம்தான் பின்னால் சாதி பார்க்க மாறினவர்னு மதிமாறன் போன்ற ஆளுகள்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கு நம்ம நிறைய பதில் சொல்லியிருக்கிறோம். இருந்தாலும் இந்த இடத்துலையும் சொல்லலாம், அவர் வந்து சாதிங்கிறத வந்து தொழிலின் அடிப்படையில் உருவான ஒரு பிரிவினை அப்படிங்கிறத அவர் ஏற்றுக்கிறாரு. தன்னோட சாதியையும் அவர் அப்படி தான் வந்து கருதுறாரு. அந்த சாதிகளுக்குள்ள உயர்வு தாழ்வுங்கிறத அவர் ஏற்றுக்கிறல, அதை கடுமையாக கண்டிக்கிறார். குறிப்பாக மனுஸ்மிருதியை வந்து அது ஒரு கொடும் நூல் அப்படின்னு சொல்லி வந்து சொல்கிறார். அது சாதி ஒரு தொழில் அடிப்படையில் வைக்கப்பட்ட பிரிவினை, அது அதில் ஏற்றத்தாழ்வு உயர்வு தாழ்வுங்கிறது இல்லை, அது பின்னால் வந்து கற்பிதம் செய்யப்பட்டது, அது கிடையாது அப்படிங்கிறதெல்லாம் இருக்கிறார். அப்போ அன்னைக்கு அவர் விடுதலை போராட்டத்தை வந்து அன்னைக்கு பண்ணும் பொழுது அந்த போராட்டத்தில் ஒடுக்கப்பட்ட சாதி மக்கள் கலந்துக்கிட்டு இருக்கிறாங்க, பங்களிச்சிருக்காங்கங்கிற செய்தி ஆவணமாகவே நம்மக்கிட்ட இருக்குது. ஒரு சாதிய வேற்றுமை பார்க்கக்கூடிய ஒரு நபராக இருப்பாரே ஆனால் அவர்கள் இதில் இந்த பங்களிப்பை செஞ்சிருக்க மாட்டாங்க. ரெண்டாவது, சுதேசி மக்களுக்கானது அப்படின்னு அவர் என்ன பண்ணாருங்கிற அயோத்திதாசரோட கேள்வி இருக்குது பார்த்தீங்களா? இவங்க ஆரம்பித்த கப்பல் கம்பெனிக்கு பேர் சுதேசி ஸ்டீம் நேவிகேஷன் கம்பெனி. அப்போ அது யாருக்கு ஆரம்பித்தது? சுதேசிகளுக்கு தானே. அப்போ இவர் வந்து இப்போ ஒடுக்கப்பட்ட சாதிக்காண்டி அவர் பேசினாரா கொண்டாருங்கிறத அவங்கள மட்டுமே சுதேசி அப்படிங்கிற அளவுகளில் வச்சு பேசுகிறார். அப்படி இல்லை, பல சாதிகளை சேர்ந்தவர்களும் பல இனங்களை சேர்ந்தவர்களும் பல மதங்களை சேர்ந்தவர்களும் தமிழகத்தில் தங்கி வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற ஒரு சூழ்நிலையில் அவர்கள் ஒடுக்கப்பட்டவர்களாக இருக்கும் பொழுது, அவர்கள் அடிமைப்படுத்தப்பட்டவர்களாக இருக்கும் பொழுது, நம்மை அடிமைப்படுத்திக்கிட்டு இருக்கிற ஒடுக்கிக்கிட்டு இருக்கிற பிரிட்டிஷ் ஆட்சிக்கு எதிராக போராடும் பொழுது எல்லாரும் தான் ஒன்று சேர்ந்து போராடணும் அப்படிங்கிறது தான் எல்லாரோட எண்ணமும். இதை பாரதி பல இடங்களில் திரும்ப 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 வலியுறுத்தி சொல்லியிருக்கிறத நம்ம பார்க்கலாம். அதே போன்ற எண்ணம் கொண்டவன் தான் எல்லார்ட்டையும் இருந்தது. அதில் பிராமணர்களும் இருந்தார்கள், பிராமணர் அல்லாதவர்களும் இருந்தார்கள். அதனால் அவர் வந்து இவங்களுக்குன்னு ஸ்பெசிஃபையாக எதுவும் பண்ணலை, எதுவும் சொல்லலை, எதுவும் பண்ணாரா, எதுவும் செய்தாங்கிற கேள்வி வந்து அன்றைய காலகட்ட சூழலை புரிந்து கொள்ளாத அவர்களுடைய போராட்டத்தையும் அவர்களுடைய நோக்கத்தையும் புரிந்து கொள்ளாதவர்களோட கேள்வியாக தான் அதை நம்ம வந்து பார்க்கணும்.